இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கான கண்மறைவு பிரதேசம். இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு கண்மறைவு பிரதேசம் பற்றிய புரிதல் வேண்டும். வாகனம் ஓட்டுபவரின் பார்வைக்கு தெரியாத பகுதிகளுக்கு கண்மறைவு பிரதேசம் என்று பெயர். மோட்டார் வாகன சட்டப்படி வாகனங்களை இடதுபுறமே ஓட்டிச் செல்ல வேண்டும். சாலை வளைவில் ஏன் நடு சாலைக்கு செல்ல வேண்டும்? இருசக்கர வாகன ஓட்டி வளைவான சாலையில் பேருந்தினை ஒட்டியே பின்தொடர்ந்து நடு சாலையில் வந்ததால் எதிரே வந்த கார் தெரியவில்லை. ஆட்டோவை ஆட்டோ மறைத்திருக்கிறது. சிந்திக்கவே இல்லை சாலை சந்திப்பில் முந்திச் செல்வது தவறு என்று. சாலை தெளிவாக இல்லை என்கின்ற சிந்தனையே இல்லை. கவனம் முழுவதும் செல்போன் பேசுவதிலேயே இருக்கிறது. கீழே விழுந்தவுடன் தரையில் மோதுவது தலைதானே, பின்பக்க தலையில் அல்லவா அடிபட்டு விட்டது.
இந்த சாலை வளைவில் எதிர்த்திசையில் வரும் வாகனங்களே தெரியவில்லை. வேகத்தை குறைத்து தடத்திலேயே சென்றிருக்க வேண்டுமல்லவா?
இருசக்கர வாகன ஓட்டியின் சாலை பார்வையை ஆட்டோ மறைக்கிறது. அப்படியானால் அவர் முன்னதாகவே இடதுபுறம் விலகி இருக்க வேண்டும்.
எதிரே வரும் ஆம்புலன்ஸ் ஓட்டுனருக்கு ஆட்டோ மட்டும் தான் தெரியும், கண்மறைவில் இருக்கும் இருசக்கர வாகனம் தெரியாது.
முன் செல்லும் வாகனத்தை நெருக்கமாக ஓட்டி தொடர்ந்து வந்து திடீரென்று எட்டி பார்த்தால் மனம் பதற்றமடைந்து தவறுதான் நடக்கும்.
திட்டமிடாமல் வீட்டில் தாமதமாக கிளம்பி சாலையில் முந்தி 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 செல்ல வேண்டும் என்கின்ற அந்த உந்துதலே உயிர்பலி விபத்துகளுக்கு காரணமாகிறது.
இருசக்கர வாகன ஓட்டிகள் கனரக வாகனங்களின் கண்மறைவு பகுதிகளில், குறிப்பாக சாலை சந்திப்புகளில் வாகனத்தை இயக்குவதை தவிர்க்க வேண்டும்.
ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் எத்தனை பொறுப்புகள், குடும்பத்தில் பிரிக்க முடியாத அவரது பங்கு, எத்தனை எதிர்கால கனவுகள், அவரையே நம்பியுள்ள பெற்றோர், மனைவி, குழந்தைகள் மற்றும் உடன்பிறந்தோர் ஆகியோரின் நிலைதான் என்ன?
கண்மறைவு பகுதிகளில் பாதுகாப்பாய் கடந்து பத்திரமாய் வீடு வந்து சேர இதயத்தின் ஆழத்திலிருந்து வாழ்த்துக்கள்.